விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தோம்னா, ரோஸ் செடியில் வரக்கூடிய இலைப்பேனை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம என்ன மருந்து அடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ரோஸ் செடிகளில் பொதுவாகவே பார்த்தோம்னா இந்த இலைப்பேன் அல்லது வால்பேன் சொல்லக்கூடிய சார்வுறிஞ்சும் பூச்சிகளுடைய பாதிப்பு வந்து பார்த்தோம்னா ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. இந்த இலைப்பேன் இலையோட அடிப்பக்கத்தில் இருக்க பச்சையத்தெல்லாம் வந்து சுரண்டி சாப்பிட்றது மூலமாக பார்த்தோம்னா நமக்கு இலையெல்லாம் வந்து சுருண்டு முடக்கின மாதிரி வந்து நமக்கு தெரியுங்க. அது மட்டும் இல்லாமல் பூவுலேயும் வந்து சாறை உறிஞ்சி உறிஞ்சி சாப்பிட்றதால பார்த்தோம்னா நமக்கு வர பூவுமே வந்து பார்த்தோம்னா தீஞ்சு போன மாதிரி வந்து காஞ்சி போய் நமக்கு தெரியுங்க. இதுதான் இந்த இலைப்பேனோட சிம்டம்ங்க. அடுத்து இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன மருந்து அடிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தோம்னா, இந்த இலை சுருட்டு வந்து எங்கேயாச்சும் ஒரு செடியில் தான் இருக்குது, இல்லை இப்போ தான் லைட்டாக அங்கங்கே ஒன்று ஒன்று தெரியுது அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தோம்னா ஓரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மருந்தை வந்து பார்த்தோம்னா ஒரு டேங்குக்கு 25 ml வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து பார்த்தோம்னா ஒரு பயோ மருந்து தாங்க. இது அடிக்கும்போது பார்த்தோம்னா நமக்கு இலை சுருட்டை வந்து தெளியுங்க. அது இல்லாமல் பார்த்தோம்னா புது துளிருமே வந்து ரொம்ப நல்லாவே வருங்க. அடுத்து இந்த இலை சுருட்டு இல்லை முடுக்கு வந்து கொஞ்சம் மீடியமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா இந்த ஓரியனை வந்து ஒரு டேங்க் 25 ml இது கூடவே வந்து பார்த்தோம்னா இமிடாக்ளோபிரிட் ஒரு டேங்குக்கு 10 ml plus தயாமெத்தாக்சம் ஒரு டேங்குக்கு 5 கிராமும் கூடவே வந்து பார்த்தோம்னா சிலிக்கான் பேஸ்டு ஒட்டு பசை வந்து ஒரு டேங்குக்கு 5 ml வந்து யூஸ் பண்ணும் பட்சத்தில் நல்லாவே வந்து கண்ட்ரோல் ஆகுதுங்க. அடுத்து இந்த இலை சுருட்டு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா ஓரியன் வந்து ஒரு டேங்குக்கு வந்து 25 ml கூடவே வந்து பார்த்தோம்னா ஃப்ளெக்ஸாமெட்டமைட் சொல்லக்கூடிய இந்த கிரேசியா மருந்தும் வந்து ஒரு டேங்குக்கு 10 ml அது இல்லாமல் ஒட்டு பசையை வந்து ஒரு டேங்க் 5 ml சேர்த்து அடிக்கும் பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா நமக்கு பெஸ்ட்டான வந்து ரிசல்ட் கிடைக்குதுங்க. இந்த இலைப்பேன் வந்து ரொம்ப நல்லாவே கண்ட்ரோல் ஆகுதுங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் comment பண்ணுங்கள். மறக்காம என் சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.